Tubetamil வணக்கம். சிரியாவினுடைய போர்க்களத்தில் இப்பொழுது என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பது இந்த செய்தி தொகுப்பாகும். சிரியாவினுடைய போர்க்களத்தில் இப்பொழுது நிற்கின்ற ஆயுததாரிகளினுடைய பெயர் எச் டி எஸ் என்று அழைக்கப்படுகின்ற ஹயத் தஹீர் அல் ஜாம் என்கின்ற அமைப்பாகும். இவர்கள் அல்கொய்டாவில் இருந்து பிரிந்த கிளையினுடைய கிளை அமைப்பு என்பதும் சுனி முஸ்லிம்களினுடைய படைப்பிரிவு என்பதும் குறிப்பிடத்தக்கது. இவர்கள் இப்பொழுது பசார் அல் ஆசாத் ஜியா முஸ்லிம் தலைவருக்கு எதிராக களத்தில் நின்று போர் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் தொடர்ந்து முன்னேறி வருவதாக கூறப்படுகின்றது. டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் பீட்டர் வீகோ ஜாக்கப்சன் இது பற்றி கூறுகின்ற பொழுது, முன்னர் I S அமைப்பு ஈராக்கிற்குள் வேகமாக முன்னேறி பல நகரங்களை கைப்பற்றிய பொழுது I S அபார வெற்றி என்று கூறினாலும் சிறிது காலத்தின் பின்னர் I S சறுக்கி போய்விட்டது. அதுபோல இவர்களும் மிக விரைவாக முன்னேறி சென்று திடீரென சறுக்கி I S நிலையை அடைவார்களா என்றால் அதையும் இதையும் ஒப்பீடு செய்ய முடியாது என்கின்றார். ஏனென்றால் அன்று உலக நாடுகள் பலமாக இருந்தன, இன்று வல்லரசுகள் தங்களுக்குள்ளேயே மோதி பலமிழந்து நிற்கின்ற ஒரு சூழல் இருக்கின்றது. அன்று எறிந்த கல் இலக்கை தொடவில்லை என்றால் இன்று எறிந்த கல்லும் இலக்கை தொடாது என்று முடிவு செய்துவிட முடியாது. ஆகவே பலத்த சிக்கல்கள் இருப்பதை அவர் மறக்கவில்லை. இந்த இடத்தில் அமெரிக்கா என்னதான் செய்ய போகின்றது? அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் இந்த விவகாரத்தை அமெரிக்கா உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருப்பதாகவும், சிரியாவினுடைய அதிபர் பஷார் அல் ஆசாத் பேச்சுவார்த்தைக்கு என்றுமே தயாரான ஒருவர் அல்ல என்றும், அவர் ரஷ்யா ஈரான் போன்ற நாடுகளின் கீழே தங்கி இருக்கின்ற காரணத்தினால் அவர் சுய முடிவை எடுக்க முடியாத ஒருவராகவும் தங்கி வாழும் ஒருவராகவும் இருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் சபையினுடைய இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி நான்கு என்கின்ற ஒரு நாட்டினுடைய ஆள்புலத்தை காப்பாற்றுகின்ற சட்ட சரத்திற்கு இணங்கி இதற்கான ஒரு பேச்சுவார்த்தைக்கு வந்து இந்த விவகாரத்தை நிறைவு செய்ய பஷார் அல் ஆசாத் கடுகளவும் விரும்பவில்லை. அவர் அதிகார கட்டிலில் இருக்க மட்டுமே விரும்புகின்றார். அதனால் ரஷ்யா ஈரானுடன் கூட்டாக இருக்கின்றார். அமெரிக்காவினுடைய டொனால்ட் ட்ரம்ப் கஷ்யப் பட்டேலை தன்னுடைய எஃப் பி ஐ போலீஸ் பிரிவினுடைய தலைவராக நியமித்திருக்கின்றார். இவர் இந்தியாவில் குஜராத்தை பின்னணியாக கொண்டவர், ஆனால் அமெரிக்காவில் பிறந்தவர், சட்ட நிபுணர், அமெரிக்க படைத்துறை உளவு பிரிவு போன்றவற்றில் பணியாற்றியவர். டொனால்ட் ட்ரம்பை தாசனாக கொண்டு அவருக்கு தொண்டாற்றுகின்ற ஒருவர், அவரை பலவேறு வழக்குகளில் இருந்தும் விடுவிக்க பாடுபட்டவர். டொனால்ட் ட்ரம்ப் மேர் எல் லெகோ என்கின்ற புளோரிடா கட்டிடத்திலே வெள்ளை மாளிகையில் இருந்து ஆவணங்களை எடுத்து வைத்தார் என்ற விசாரணையின் பொழுது அப்படி எதுவும் நடைபெறவில்லை என்று ட்ரம்புக்காக வாதிட்டவர். அமெரிக்காவினுடைய பிரதிநிதிகள் சபையில் சிறப்பு உளவு பிரிவில் இவர் பணியாற்றியவர். டொனால்ட் ட்ரம்ப் இவரை பற்றி கூறுகின்ற பொழுது தன் மீது தொடரப்பட்ட போலி இலக்கங்கள் கொண்ட வழக்குகளை முடிவிற்கு கொண்டு வந்தவர் என்று குறிப்பிடுகின்றார். மேலும் அதிபராக இருந்த பொழுது டொனால்ட் ட்ரம்ப் இழைத்த குற்றங்களின் ஆதாரங்கள் எஃப் பி ஐ போலீஸ் பிரிவில் உண்டு.
அவற்றை இல்லாமல் செய்வதற்கு இவர் முயற்சி எடுக்கலாம் என்று கருதப்படுகின்றது. சட்டப்படி செய்ய முடியாவிட்டாலும் டொனால்ட் ட்ரம்பினுடைய அனுதாபியாக இருப்பதனால் டொனால்ட் ட்ரம்பிற்கு வாய்ப்பான ஒரு களமாக இது இருக்கின்றது. டொமி டேனியல்ஸ் என்ற பெண்ணிற்கு கொடுக்கப்பட்ட பணம் தொடர்பான விவகாரங்களும் டொனால்ட் ட்ரம்பிற்கு பாதகமாகவே இருக்கின்றது. எஃப் பி ஐ டொனால்ட் ட்ரம்பை காப்பாற்றப் போகின்றதா இல்லை அமெரிக்காவினுடைய சட்டங்களை காப்பாற்றப் போகின்றதா என்ற கேள்விக்கு கேஸ் என்று கூறப்படுகின்ற கெஷ பெட்டேல் தான் விடை கூற வேண்டும். இவர் அமெரிக்காவினுடைய நியூயார்க் கார்டன் சிட்டியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு பிறந்தவர். இவருடைய தந்தையார் தாயார் குஜராத்தை பின்னணியாக கொண்டவர்கள். கிழக்கு ஆப்பிரிக்காவில் இருந்து கனடாவிற்கு வந்து கனடாவில் இருந்து அமெரிக்காவிற்கு வந்த வரலாறை கொண்டவர்கள். இவர் ஐஸ் ஹாக்கி விளையாடுவதில் ஆர்வமுள்ள ஒருவர். நாற்பத்தி நான்கு வயதுடைய இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட ஒருவருக்கு எஃப் பி ஐ போலீஸ் பிரிவினுடைய தலைமை பதவி வழங்கப்படுவது மிகப்பெரிய விடயமாகவும் மிகப்பெரிய பதவியாகவும் இருப்பது கவனிக்கத்தக்கது. டொனால்ட் ட்ரம்பினுடைய நகர்வு தன்னை பாதுகாத்து தன்னுடைய அதிகாரத்தை கொண்டு செல்லக்கூடிய அளவிற்கு அமைந்திருக்கின்றது. இவ்வாறு இன்றைய செய்திகளினுடைய முக்கிய பகுதிகள் இருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.